விவசாயம் ஃபுல்லாக அழிக்குது யானை. இரவையில் வந்து ஃபுல்லாக காசு பல லட்ச ரூபா செலவு பண்ணி எல்லாத்தையுமே அநியாயம் பண்ணுது. டெய்லியும் யானை பகல்லையும் நிற்கிது, இரவுலையும் நிற்கிது சார். இரவு பகலாக நான் மூணு மாதமாக கஷ்டப்படுறது, ஆறு மாதமாக நிற்கிறோம். அவ்வளோ யானை வேலியெல்லாம் உடைச்சி யானையெல்லாம் வீட்டு ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் அழிக்குது. வயல் ஃபுல்லாக அழிச்சிட்டு எங்களோட வயல் ரெண்டு ஏக்கர், அங்கால வயல், பக்கத்து வயல், எல்லா வயலும் முழு வயலும் அழிக்குது. ஸ்கீம் ஃபுல்லாகவே யானை தெரியுது. நைட்டு பகலாக இரவு பகலாக தெரியுது எல்லா யானையும். எவ்வளோ காசு சார் செலவழிச்சிருக்கோம் நாங்கள், எவ்வளோ கவலையாக எங்களுக்கு இருக்கும். நாங்கள் கடன்பட்டு எல்லாத்தையும் விற்று அவ்வளோ எடுத்து பாருங்கள், எல்லாமே யானை நைட்டு பகலாக தின்னு தொலைக்குது. அவ்வளவையும் ஒரு அரசாங்கம் பார்க்குறதில்ல, ஒன்றும் இல்லை. நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது சார்? இப்படி எங்களுக்கு ஒருத்தரும் உதவியும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் முள்ளுக்காரி இங்கே குளத்துக்குள்ளே நிற்கிது யானை. மத்தியானம் ஃபுல்லாகவும் இரவையில் வருது, அப்படியே இறங்கி வயலுக்கு பக்கத்துலேயே தின்னுது. பகலில் இரவில் வந்து எவ்வளவோ செலவழித்து நாங்களும் இரவு வந்து காவல் பார்க்குறோம். எங்களுக்கு ஆறு மாதம் காவல் பார்க்க வேண்டியா இருக்குது. விதைச்சி மூணு நாள் பயிர்லேருந்தே காவல் பார்க்க வேண்டியா இருக்குது. இரவு பகலாக ஒரே யானை தொல்லை தாங்க முடியலை. காசு பணம் எல்லாம் கொட்டி நகை ஈடு வச்சு மருந்தடித்து எல்லாம் செலவழித்து இவ்வளவும் எல்லாம் போச்சு சார். முழுக்கள் இங்கே பாருங்கள் வயல்களை, அவ்வளவும் நீங்கள் கிட்ட வந்து பாருங்கள் சார். அவ்வளவும் எல்லாம் தின்னுட்டு எல்லா வயலும் ஸ்கீம் ஃபுல்லாக யானை இரவு ஃபுல்லாக குளத்துக்குள்ளே நிற்கிது.
சாந்திபுரம் விவசாய சம்மேளனத்தின் செயலாளர். நாங்கள் எங்களோட ஒவ்வொரு விவசாயித்தாலையும் ஒவ்வொரு போகத்துக்கு நூறுரூவா காசு அறவிட்டு யானை வேலி சம்பந்தமான செலவுகளை செய்து கொண்டு வாரோம். புல்வெட்டுற மிஷின் எடுத்து கொடுக்குறோம். அடுத்தது வேலிகளை துப்புராகி கொடுத்தோம். கிடங்கு தோண்டி களி கிடங்கு தோண்டி எங்களோட கணுக்கள் எல்லாம் போட்டு எல்லாம் செய்து கொடுத்தோம். ஆனால் ஒரு வருஷம் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ எந்த நாளும் யானை உடைத்து வந்து வயல்களை சேதமாகி கடும் சேதம். இப்போ இப்போ விவசாயிகள் வேலியை நம்பி விவசாயிகள் வாழுதாங்க. ஆனால் யானை வந்து பயிரெல்லாம் மேய்ஞ்சிட்டு போகுது. வீட்டுகளுக்குள்ளே வேடிக்கை பயமாக தான் கிடக்குது. ஆட்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லை. யானை வேலி சும்மா பேருக்கு தான் யானை வேலி. ஆனால் யானை வராத நாள் ஒன்றே கிடையாது. பராமரிப்பே இல்லாமல் கிடக்குது இந்த வேலி. இப்போ இப்படியே போனால் இந்த வேலி ஒன்று எங்களுக்கு தேவையில்லை. விவசாயிகள் எங்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பராமரிப்பு கொண்டு காசு எடுக்கிறீங்க, யானை வந்து எங்களை பயிரெல்லாம் அழிக்கிறேன்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யணும்? காசு நூறுரூவாயை சேர்த்து வங்கியில் போட்டு வச்சிருக்கிறோம். அவங்க எது கொண்டு கேட்டால் கொட்டில் அமைக்க தேவைப்படுறதை கேட்கறதை செய்து கொடுக்கணும். நாங்கள் செய்து கொடுத்தும் எந்தவித பிரயோசனமும் இல்லாமல் யானைகள் வந்து நாளாந்தம் யானைகள் வந்து வயல் ஏதோ ஒரு பக்கத்து ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் வயல்கள் எங்களோட ஏரியாவில் சம்பூர்ணமாக அழிக்கப்பட்டு கொண்டே வருகிறது.
இந்த தேசிய பைகர் கைத்தொழிற் பயிற்சி அதிகார சபையினரால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட.